அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனையர்களுக்கு கர்மா உங்களுக்கு கருணை காட்டும் நேரம். 1/10/2025 தேதி முதல் 7/10/2025 தேதி வரை வாழ்க்கை துணையால் கிடைக்க போகும் பெரும் அதிர்ஷ்டம் என்ன? இது காலபுருஷ ரகசியம். ரிஷபராசனையர்களான நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. 200% கிடைக்க போகும் விபரீத ராஜயோகம் என்ன? தருணங்கள்ல ரிஷபராசனையர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும், கன்னி ராசியில் சூரியனும் புதனும், துலாம் ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசனையர்களுடைய வாழ்வில் இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் சதுர்ந்த கேந்திரத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. 6இல் செவ்வாய் பலம் பெற்று இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறாருங்க. இவைகளெல்லாம் நற்பலன்களை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல குறிப்பா இந்த வாரத்தில் அமைந்துள்ள கிரக அமைப்புகள் சுபகாரிய தடைகள் நீங்க இருக்கு என்பதை தெளிவுபடுத்துது. திருமண சம்பந்தமாகவோ அல்லது புதிதாக உத்தியோகம் செல்வது அல்லது தொழில் மற்றும் வியாபாரம் ஆரம்பிப்பது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசனையர்களுக்கு ஏற்பட்டு வந்த தடைகள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. யாத்திரை, தெய்வ தரிசனம் கிடைக்க இருக்குதுங்க. தொழிலில் முன்னேற்றம் நிச்சயம் உண்டு என்பது கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கணவன் மனைவி உறவு அன்பு கொண்டதாக இருக்குங்க. மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். இவ்வளவு நாட்களாக ஏதோ பள்ளிக்கு செல்கிறோம் அல்லது கல்லூரிக்கு செல்கிறோம் என்று இருந்தவர்கள் இனி கல்வியின் மகத்துவத்தை உணர்ந்து கல்வியில் முழு கவனத்தையும் செலுத்தக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தான சுக்கிரன் நற்பலன்களை தருவாருங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாகன யோகம் உண்டு என்பதால் புதிதாக வாகனம் வாங்க வேண்டும் என்ற முயற்சியை மேற்கொண்டு வரும் ரிஷபராசனையர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாக இருக்கு. அதே போல இந்த வாரம் முழுவதுமே ரிஷபராசனையர்களுக்கு வருமானம் என்பது குறைவின்றி இருக்குங்க.
ஆலய வழிபாடுகள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திற்குரிய செவ்வாய் ஆறில் அமர்ந்திருப்பதால் விபரீத யோகமாக நற்பலன்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. எதிர்ப்பு குறையும். துணிச்சலான முடிவுகளை எடுத்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் மூத்த சகோதரர்களால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க இருக்கு. ஆரோக்கிய குறைவு ஏற்படலாங்க. இருந்தாலும் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. எல்லா விஷயத்திலும் உங்களுடைய கருத்துக்களை திணிக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தாலே இந்த வாரத்தில் போதுமானதாக அமையுதுங்க. சிலர் திருஷ்டி தோஷத்தால் பாதிக்கப்படும் அமைப்பு உண்டு. அதனால் அதிக கவனத்தோடும் இருப்பது நல்லதுங்க. கூடுமான வரைக்கும் யாருடனும் எதற்காகவும் வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் ரிஷபராசினியர்களும் பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் கேதுவோடு சஞ்சரிக்கிறார். இதனால் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு குரு சந்திர யோகமும் அமைகிறதுங்க. பொருளாதார நிலை என்பது திருப்திகரமாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வாரத்தில் புகழ் பெயர் கிடைக்க இருக்கு. புனித பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் அடிக்கடி இந்த வாரத்தில் வந்து கொண்டே இருக்குங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. குறிப்பா ரிஷபராசனையர்கள் அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பாதை புலப்படுங்க. வாகன யோகமும் தொழில் ரீதியாக எடுத்த முயற்சியில் வெற்றியும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தினுடைய இறுதியில் கன்னிராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் தற்போது துலாம் ராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. உங்கள் ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் 6ஆம் இடத்திற்கு வரும்போது உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் நிச்சயம் கிடைக்குங்க. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மற்றவர்கள் ஆச்சரியப்படும் வகையில் நற்பலன்கள் அதிகம் நடைபெறக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். உங்களின் நீண்ட நாள் கனவுகள் நனவாக இருக்கு. பெரிய மனிதர்களுடைய உதவியால் உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளின் வருங்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போ நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. குறிப்பாக ரிஷபராசனையர்களான நீங்கள் வீடு வாங்குவது அல்லது இடம் வாங்கி வீடு கட்டுவது என்ற சிந்தனை செயல்படுத்த முற்பட இருக்கீங்க. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு என்பதால் பொருளாதார நிலை உச்சமடைய இருக்கு. எனவே கடன் சுமை குறைய வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தினுடைய இறுதியில் மிதுன ராசியில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சமும் பெறுகிறாருங்க. அது மட்டும் இல்லாம உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகை கிரகம் ஆவார். இருப்பினும் குருவினுடைய பார்வை சகல தோஷங்களை அகற்றும் என்பதால் அவரது பார்வை பதியும் இடங்கள் அத்தனை புனிதம் அடைகிறதுங்க. அதன் விளைவாக எண்ணற்ற நற்பலன்கள் உங்கள் இல்லம் தேடி வரலாங்க. முன்னேற்றம் தரும் குரு பகவானை இக்காலத்தில் முறையாக நீங்கள் வழிபடுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாம ரிஷபராசனையர்களுக்கு குருவினுடைய பார்வை பலத்தால் கல்யாண முயற்சிகள் கைகூட இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக ஏதோ ஒரு காரணத்தினால் தடைபட்டு வந்த காரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கருத்து வேறுபாடு அகல இருக்கு. வெளிநாட்டிலிருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்வது பற்றி யோசிப்பீங்க. உத்தியோகத்தில் கூடுதல் சம்பளமும் குதூகலமான சூழ்நிலையும் உருவாகுங்க. உங்களுக்கு இடையூறாக இருந்தவர்கள் இப்போது விலக இருக்காங்க. குறிப்பாக ரிஷபராசினியர்கள் இந்த வாரத்தில் கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. நீண்ட நாள் எண்ணங்கள் இப்போது நிறைவேற இருக்கு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. தொழிலில் புதிய கூட்டாளிகள் வந்து இணைவாங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக நடைபெற்ற பஞ்சாயத்துக்கள் உங்களுக்கு இப்போது சாதகமாக முடியக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தற்போது சுக்கிரனும் கூடிய விரைவில் இந்த வாரத்தினுடைய இறுதியில் நீச்சம் பெறுகிறார். அதாவது சிம்ம ராசியில் சஞ்சரித்த சுக்கிரன் கன்னி ராசிக்கு பயிற்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதில்லைங்க. உடல் நல தொல்லைகளும் உற்சாக குறைபாடும் வரலாங்க. மனக்குழப்பம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் தடுமாற்றம் ஏமாற்றம் உண்டாகுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத வகையில் சில திருப்பங்களை சந்திப்பீங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் மும்முரம் காட்டுவீங்க. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காத நேரம் இதுங்க. இக்காலத்தில் குலதெய்வ வழிபாடுகளும் இஷ்ட தெய்வ வழிபாடுகளும் உங்களுக்கு கை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே சனி பகவான் வக்ர இயக்கத்திலே இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 9, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பாக்கியஸ்தான அதிபதி வக்ரம் பெறுவது சில காரியங்கள்ல திடீர் திடீரென மாற்றங்கள் செய்ய வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம வாகனங்களால் பிரச்சனைகள் வரலாம். அடிக்கடி வாகனங்களை பழுது நீக்கி வைத்துக் கொள்வது நல்லது. ஒரு சிலர் வீண் பழிக்கு ஆளாக நேரிடும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் யாருடனும் எதற்காகவும் அவர்களுடைய சொந்த விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாங்க. குறிப்பாக எதிர்பாலினத்தவருடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசனையர்களான உங்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சந்திர மௌலீஸ்வரரை வணங்குங்க. சகலமும் உங்களுக்கு நன்மையாக அமையும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.